PUBG, அதாவது இந்த கேமை பற்றி இப்போ பேசாத நபர்களே கிடையாது. குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்ப பிரபலமாக இருக்கிற இந்த கேமுக்கு வந்து நிறைய அடிக்ஷனான மெம்பர்ஸும் இருக்காங்க. குறிப்பாக வந்து கேமை வந்து பல மணிக்கணக்கான நேரம் வந்து விளையாடுறவங்களும் இருக்காங்க. இந்த கேமை இந்தியாவில் மார்ச் 2018ஆம் ஆண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ 2018ஆம் ஆண்டு இன்ட்ரடியூஸ் பண்ண டைம்லேருந்து இப்போ வரையும் பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட 20 கோடிக்கு மேலே வந்து இந்த கேமை வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே இந்த கேம் வந்து அளவோடு விளாண்டா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் நிறைய பேர் இதுக்கு அடிக்ட் ஆகி ரொம்ப நேரம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய வன்முறை சம்பவத்துலேயும் வந்து இந்த கேம் விளாண்டதுக்கு அப்புறம் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட குணங்களும் மாறிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத் மாநிலத்தில் வந்து இந்த கேம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இந்தியாவிலேருந்து தடை பண்ணியிருக்காங்க. தடை பண்ணதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த கேமை விளையாடுறவங்கள அரெஸ்ட்டும் பண்ணுறாங்க. இதே மாதிரி பிரச்சனை நிறைய போயிட்டு இருக்கிற நேரத்தில் கர்நாடகாவில் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கிற ஒரு மாணவர் ஒருத்தர் அவங்க ஆன்சர் பேப்பரில் pubg எப்படி விளாடணும் அப்படின்னு சொல்லி எழுதிச்சிருக்காரு. ஸோ இது சாதாரண மாணவன் எழுதிச்சிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனால் 10th வந்து முதலிடம், அதாவது ஸ்டேட்லேயே ஃபஸ்ட் ரேங்க் எடுத்த மாணவர் வந்து இதே மாதிரி எழுதிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் யூனிவர்சிட்டியில் சேர்ந்ததுக்கு அப்புறமும் இவர் டாப் 10 மாணவர் லிஸ்ட்டில் வந்து ஒன்றாக இருந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த ஸ்டூடெண்ட் வந்து pubg விளாட விளாட அதுக்கு அடிக்ட் ஆகி கடைசியில் பரீட்சைக்கு கூட படிக்காமல் கடைசி வரையும் இந்த கேமை விளாண்டுட்டு இருந்திருக்காரு. ஸோ ஆன்சர் பேப்பரில் என்ன கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் எழுதணும் தெரியாத வகையில் கடைசியில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து எழுதி வச்சிருக்காரு, எப்படி கேம் விளாடணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஸ்டூடெண்ட்டோட பேப்பரை திருத்தின ஆசிரியர்கள் ரொம்ப அதிர்ச்சிகரமாகி இப்படி வந்து கடைசியில் அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு இதே மாதிரி அடிக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்க பேரண்ட்ஸுக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அந்த மாணவர் வந்து நான் இன்னும் வந்து தப்பு பண்ணிட்டேன், இனி இந்த pubg கேமை விளாட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு அதிர்ச்சிகரமான இன்சிடென்ட்டும் நடந்திருக்கு. அதாவது தெலுங்கானா ஜாக்தியல் அப்படிங்கிற இடத்துல வந்து 20 வயது மதிக்கக்கூடிய இளைஞர் ஒருத்தர் pubg விளாண்டுருக்காரு. விளாட விளாட அவரும் இந்த கட்டத்தில் அடிக்ட் ஆகி தொடர்ந்து 45 நாள் இந்த கேமை வந்து இரவும் பகலும் பார்க்காம விளாண்டுருக்காரு. ஸோ அப்படி விளாண்டு விளாண்டு கடைசியில் வந்து கழுத்து குனிஞ்சே பார்த்து கேம் விளாண்ட காரணத்தினால கழுத்தில் இருக்கிற நரம்பு பாதிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. இருந்தாலும் சிகிச்சை பலன் அளிக்காமல் அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக அடிக்ட் ஆகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் pubg நிறுவனம் வந்து கவர்மெண்ட் பேன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காங்க. அது அஃபிஷியலாக அவங்க எந்த விதமாக ஸ்டேட்மெண்ட்னு கொடுக்கல. ஆனால் நிறைய யூசருக்கு இந்த அப்டேட் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக இந்த கேம் வந்து சரியாக 6 மணி நேரம் மட்டும் தான் விளாடுற மாதிரி செட்டிங்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது ஹெல்த் ரிமைண்டர் ஒன்று வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஹெல்த் ரிமைண்டர் மூலமாக நீங்கள் 6 மணி நேரம் இந்த கேம் விளாண்டாச்சு, இனிமே வந்து அடுத்த நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் தான் இந்த கேம் விளாட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 24 மணி நேரம் பேன் பண்ணிடுறாங்க இந்த கேமை. ஸோ பேன் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் 6 மணி நேரம் அடுத்த நாள் தான் விளாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்டேட் வந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இது ஒரு welcome update தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா லிமிட்டடாக இந்த கேமை விளாடுறதுக்கு இது வந்து உதவும். ஸோ அதுக்கு மேலே பர்டிகுலராக விளாடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கேம் வந்து விளாட விடாமல் ஸ்டாப் ஆயிருது கேம். இது குறித்து pubg நிறுவனம் எந்த ஒரு அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணலனாலும் இந்த நியூஸ் வந்து நிறைய நபர்களுக்கு வந்து பாப்பப்பாக அவங்க கேம் விளாடும் போது தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ட்விட்டர்லேயும் பதிவிட்டிருக்காங்க. ஸோ ஆண்ட்ராய்டில் வந்து pubg கேம் விளாடுறீங்களா ஒருவேளை நீங்கள்? ஸோ ஒருவேளை உங்களுக்கு இதே மாதிரி அப்டேட் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ pubg யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு விளாடுறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த 6 மணி நேரம் தடையை பற்றின உங்களோட கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணலாம். இதே மாதிரி பல முக்கியமான வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நானும் டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோவில் உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.